இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பத்து கட்டங்களாக கீழடியில் தொல்லியல் ஆய்வுகள் நடந்து வந்துள்ளது. இதில் இரண்டு ஆய்வுகளை விரிவான அறிக்கையாக எழுதி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கங்களுக்கு அறிவியல் ஆதாரங்களோடு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த அறிக்கையை கூடுதலான ஆதாரங்கள் தேவை, அறிவியல் ஆதாரங்கள் தேவை என திருப்பி அனுப்பியது ஒன்றிய அரசு. இப்போது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை நொய்டாவுக்கு இடமாற்றமும் செய்துள்ளது. இது தொடர்பாக நம்முடன் விரிவாக பேசுவதற்காக மாநில கல்லூரியின் முனைவர் பேராசிரியர் வே மாரப்பன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
பத்து கட்டங்களாக கீழடியில் வந்து இதுவரைக்கும் ஆய்வு நடந்திருக்கு. அதில் இரண்டு கட்டங்களை ஆய்வறிக்கையாக எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அனுப்புகிறார். அதை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. போதுமான அறிவியல் ஆதாரங்களுடன் அனுப்புமாறு அதை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதில் போதுமான அறிவியல் ஆதாரங்கள் கீழடி ஆய்வுகள் அறிக்கையில் இல்லையா, அல்லது இப்போ அந்த அறிக்கையோட நிலை என்ன?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் வந்து அந்த அறிக்கையை வந்து சமர்ப்பித்தார். சமர்ப்பித்த உடனே வந்து வெளியிட சொன்னாங்க.
ம்
வெளியிட பாராளுமன்றத்தில் நிறைய வந்து குரல் வந்து எழுப்புனாங்க. குரல் சொன்ன உடனே அவங்க வந்து கோர்ட்லேயும் வந்து கேட்டாங்க. கோர்ட்டில் வந்து ஒரு ஒம்பது மாதம் கழித்து நாங்கள் வந்து நாங்கள் அதை வந்து பிரசுரம் செய்கிறோம் அப்படின்னு வந்து வெளியிடுறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த ஒம்பது மாதத்துலேயே அவங்க வந்து வெளியிடலை. கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருடம் வந்து ஆகிவிட்டது. அதே போல் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கேட்ட உடனே உறுதிமொழி குழு மூலமாக வந்து நாங்கள் நாங்கள் வந்து வெளியிடுறோம்னு சொன்ன உடனே உறுதிமொழி குழு வந்து இங்கே நீங்கள் வெளியிட்டீங்களா இல்லையான்னு கேட்குறதுக்காக ஊட்டிக்கு வந்து வந்தாங்க. அதுக்கு நாலு நாளைக்கு வந்து முன்னாடி அவருக்கு வந்து ஒரு ஒரு செய்தி வந்து அனுப்புகிறாங்க. என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், நீங்கள் சமர்ப்பித்த ஆய்வுகளில் வந்து நீங்கள் வந்து இன்னும் ஆதாரபூர்வமான உண்மைகளை வந்து சயின்டிஃபிக்கான அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க.
ம்
நீங்கள் வந்து கிமு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலையும் வந்து இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அது வந்து ஏர்லி பேஸ் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
அதே போல் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து முதலாம் நூற்றாண்டு வரையிலையும் வந்து நீங்கள் ச மெச்சூர்டு ஃபேஸ் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதே போல் ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்து மூன்றாம் நூற்றாண்டு கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரையிலையும் நீங்கள் வந்து லேட்டர் ஃபேஸ் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கிற கார்பன் டேட்டிங் வந்து கிமு இரநூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்னு வந்து கிடைச்சிருக்கு.
ம்
நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் early phase of the civilization அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலையும் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, கிமு ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலையும் நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏஎஸ்ஐனுடைய தலைமையகத்திலிருந்து நீங்கள் எழுதிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூ மீட்டிங் வந்து வச்சாங்க.
ம்
அப்போவுமே நிறைய அழுத்தம் கொடுத்தாங்க.
ம்
நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் முடிச்சு கொடுங்க, நீங்கள் வந்து இன்னும் இன்னும் ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாளில் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அவங்க வந்து அழுத்தம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ஓஹோ.
அந்த அந்த அழுத்தம் கொடுக்கும்பொழுது இப்போது நீங்கள் வந்து அப்போ தலையீடும் செஞ்சாங்க. எழுதுகிற பல விஷயங்களில் பல விஷயங்களில் வந்து தலையீடு வந்து செஞ்சார்.
என்ன மாதிரி தலையிட்டாங்க?
நீங்கள் வந்து என்ன இப்போ என்ன என்ன எழுதிட்டுருக்கீங்க? பானைகளை பற்றி எழுதிட்டுருக்கீங்களா?
ம்.
நீங்கள் மணிகளை பற்றி எழுதிட்டுருக்கீங்களா?
ம்.
அந்த மணிகளை பற்றி என்ன எழுதிருக்கீங்க?
ம்.
பானை ஓடுகளை பற்றி எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணுறீங்க? எழுத்துக்களை பற்றி என்ன கிளாசிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்க?
ம்.
இப்படின்ற தலையீடெல்லாம் வந்து வருது. எழுத்துப்பூர்வமாக வந்து கேட்கும் பொழுது அவர் வந்து எழுத்துப்பூர்வமாகவே வந்து பதில் சொல்கிறார். இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த காரணங்களால் நாங்கள் வந்து எட்டாம் கிமு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலும் சொல்கிறோம், என்ன காரணங்களால் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அது வந்து என்னென்னா, நம்ம தோண்டினது வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது சென்டிமீட்டர் வந்து தோண்டினாங்க.
ஆழம் ம்.
ஆழம் வந்து பதினெட்டு அடி. வரலாற்றில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், காலத்தை வந்து வரையறுக்கிற பொழுது பழைய கற்காலம், அதே போல் நடுகற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய கற்காலத்தில் வந்து கரடுமுரடான மனிதன் பயன்படுத்திய கல் ஆயுதங்கள் வந்து கல்கள் கற்கள் வந்து கிடைக்கும், கல் உபயோகப் பொருட்கள் வந்து கிடைக்கும்.
ம். அதாவது ஒரு முழுமையடையாத ஆயுதங்களாக இருக்கும் அது.
நடு முழுமையடையாத ஆயுதங்களாக வந்து கூர்மையாக இருக்கும், கையை பிடிச்சிக்கிறதுக்கு வந்து இதுவாக இருக்கும், முழு முழுமையடையாத கரடு முரடாக வந்து இருக்கும்.
ம். ம்.
அதே போல் நடு பக நடுகற்காலம் அப்படின்றது வந்து இந்த அம்புல வந்து முனையில் வச்சு ஈட்டி எறிகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் சிறு சிறு பொருட்களாக வந்து கிடைக்கும்.
ம். ம்.
மீன் பிடிக்கிறதுக்காக பண்ணுறது, பறவைகளை வந்து வேட்டையாடுறதுக்காக வந்து பண்ணுறது, விலங்குகளை வேட்டையாடுறதுக்காக அந்த வில்லுலையும் அதே போல் அந்த ஈட்டிலெல்லாம் முனையில் வந்து வைப்பாங்க, இரும்பு பொருட்கள் வந்து வைப்பாங்க, அல்லது கற்களை வந்து வைப்பாங்க.
ம்.
அந்த கற்கள் வந்து அந்த சின்ன சின்ன கற்கள் வந்து அது வந்து நடுகற்காலம்னு சொல்லுவாங்க. புதிய கற்காலம் அப்படின்றது வந்து கொஞ்சம் பாலிஷ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப பாலிஷ்டாக வந்து அட்வான்ஸ்டாக அப்படியே டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க.
ம். கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும் அதை விட.
டெக்கரேட் அது வந்து டெக்கரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
டெக்கரேஷனாக வழுவழுப்பாக ஆக்குறது.
ம்.
நாங்கள் பாருங்கள், டெக்னாலஜியில் வந்து கல்லை வந்து வழுவழுப்பாக பயன்படுத்துகிறோம், எங்களுக்கு சொகுசாக பயன்படுத்துகிறோம்.
ஆமாம்.
கரடு முரடாக பயன்படுத்தா கைக்கு வந்து பிடிக்க முடியாது, அதனால் சொகுசாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொகுசாக வந்து பயன்படுத்துறதுக்காக வழுவழுப்பான கற்களை வந்து பயன் அதெல்லாம் அங்கே இருக்குது.
ஆமாம். பதினெட்டாயிரம் பொருட்கள் கீழடியில் கிடைச்சதா வந்து நான் வாசித்தேன். அதில் பதினெட்டாயிரம் பொருட்கள் கிடைச்சதா இல்லை தோராயமாக எவ்வளவு கிடைச்சது? அதில் எவ்வளவு பொருட்களை எடுத்து கார்பன் டேட்டிங்காக நாம் அனுப்பினோம்?
இல்லை இல்லை ஆன்டிக்யூட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் வந்து கிடச்சிருக்கு.
ம்.
அமர்நாத் ராமகிருஷ்ணாவுக்கு வந்து அந்த ஐந்தாயிரத்துக்கு மேலே தான் வந்து கிடச்சிருக்கு.
ம்.
அந்த ஐந்தாயிரத்துக்கு மேலே வந்து அதை ஆன்டிக்யூட்டிஸை வந்து நம்ம எடுத்து டேட்டிங் பண்ண முடியாது.
ம்.
அங்கே அங்கே இருந்த கரிமப் பொருட்களை எடுத்து தான் நம்ம டேட்டிங் கொடுக்க முடியும்.
எது கரிம பொருள்?
கரிமப் பொருட்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ எலும்பு ஓடுகளில் இருக்கிற நரம்புகள் வந்து இருக்குது இல்லையா, அதில் உயிர் பொருட்கள் வந்து இருக்கும்.
ம். ம்.
எலும்பு ஓடுகளில் எலும்புல எலும்புல வந்து நரம்பு போகிற நரம்பு போகிற இடத்துல வந்து இருக்கிற அந்த உயிர் பொருட்களை வந்து எடுப்பாங்க. அதே போல் கறிக்கட்டையாகி இருக்கிற அந்த பொருட்களை வந்து எடுப்பாங்க. இதையெல்லாம் தான் எலும்புகள்லேருந்து அந்த அது அந்த கரிம பொருட்களை வந்து எடுக்கிறாங்க. சார்கோல் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்து மர கறிக்கட்டைகளை வந்து எடுத்து வந்து அவங்க வந்து செய்வாங்க. அது வந்து செய்யும் பொழுது கிட்டத்தட்ட அந்த கார்பன் டேட்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மரக்கட்டைகளை எடுத்து செய்யறது பத்தாயிரம் வருடம் வரலையும் தான் அதை எடுக்க முடியும். ஐம்பதாயிரம் வருஷம் வரலையும் அந்த காலக்கணிப்பை வந்து அந்த பொருளை வைத்துக்கொண்டு வந்து செய்யலாம். அப்படியே வந்து அவங்க வந்து எண்பது பொருட்களுக்கு மேலே அவங்க ஐடென்டிஃபை எண்பத்தி மூணு பொருட்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
பண்ணிடு.
ஆனால் நிறைய சிதைந்து போனது வந்து இருக்குது, சிதையாமல் இருக்கிறது இருக்குது. க இதை இதை வச்சுக்கிட்டு வந்து எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கழிச்சிட்டு இருபத்தி மூன்று பொருட்களை வந்து அவங்க ரொம்ப இதுவாக வந்து வச்சிட்ருக்கு. இருபத்தி எட்டு பொருட்கள், அதில் வந்து இருபத்தி மூன்று பொருட்களை வந்து எடுக்கிறாங்க. அந்த அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு பொருட்களை வந்து இன்டர் யூனிவர்சிட்டி அக்சலரேட்டர் சென்டர்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கிற நிறுவனத்துக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற ஏஎஸ்ஐயில் வந்து கார்பன் டேட்டிங் எடுக்கணும்னா ஃப்ரீயாக வந்து எடுக்கிறது அங்கே தான் எடுப்பாங்க.
ஓ,
இலவசமாக எடுக்கிறது வந்து அங்கே தான் எடுப்பாங்க. அங்கே வந்து எடுக்கிறாங்க. இதற்கு அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது ஏஎஸ்ஐ ஏஎஸ்ஐயே வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ஏழு பொருட்களுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்து கொடுக்குறாங்க.
ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து கொடுக்குறாங்க.
எவ்வளவு கொடுப்பாங்க அந்த பொருட்களுக்கு ஒன்றிய அரசு?
எதுங்க ஒரு ஒரு கார்பன் சாம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒம்பது சாம்பிளுக்கு வந்து ஆறு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது மாதிரி ரிப்போர்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணா வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை தமிழக முதல்வரை போய் அவர் வந்து சந்திக்கிறார், நேரடியாக வந்து சந்திக்கிறாரு.
ம்
உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருக்கா ரிப்போர்ட்டிங் எழுதுறதுக்குன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க வந்து கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கேட்குறாங்க. ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு வந்து இவர் கேட்குறாரு. அமர்நாத் ராமகிருஷ்ணா வந்து கேட்குறாரு. கேட்கும் பொழுது வந்து நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அப்போ ஒரு முதன்மை செயலாளர்னு நினைக்கிறேன், ரெண்டு பேர் நான் ரெண்டு பேர் வந்து இருந்தாங்க. நம்மளுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர் வந்து உதயச்சந்திரன், அதே போல் வந்து அப்போது சீஃப் செக்ரட்டரிஸாக இருந்த இறையன்பு ஆகியோரெல்லாம் ஆகியோருக்கெல்லாம் இது தெரிஞ்ச உடனே அவங்க வந்து சிஎம்க்கு வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
சிஎம்க்கு வந்து சொன்ன உடனே சிஎம்க்கு வந்து ரொம்ப கொஞ்சம் லேட் நைட்டாக வந்து கிடைக்கும்போது உடனே அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வந்து சேங்ஷன் ஆகுது அப்படின்னு இவர்கிட்ட கேட்குறாங்க. எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் ஆகும் சாம்பிள்ஸ் வந்து அப்படின்னு சொல்கிறார். முதல்ல வந்து சொல்கிறார். அப்போ வந்து ஃபைவ் லேக்ஸ் ஆகுமா, சரி ஃபைவ் லேக்ஸ் சேங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பீட்டா அனலைஸ்க்கு வந்து எஸ்டிமேட் போட்டு அங்கேருந்து கேட்கும்போது சிக்ஸ் லேக் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க உடனே அதை வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னாங்க.
கொடுக்குறாங்க. ம் ம் ம்
அது ரிப்போர்ட் வந்து வெளியே வரணும், அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு வந்து அறிவியல் பூர்வமான ரிசல்ட் வந்து வந்தது.
ம் ம்
ஏதோ ரிசல்ட் பீட்டா அனலைஸுக்கு வந்து கொடுத்துட்ட உடனே ரெண்டே ரெண்டு லைனில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு பிசி அப்படின்னுலாம் வந்துடாது.
ம் ம் ம்
அதுக்கு பல கட்டமான அறிவியல் பூர்வமான இதுவெல்லாம் இருக்குது.
இருக்கு.
அதனுடைய கார்பன் ஃபோர்டீனுடைய ஐசோடோப்ஸ் வந்து அந்த வந்து எடுப்பாங்க.
ம்.
அந்த ஐசோடோப்ஸ்லேருந்து வந்து இதுதான் ஐசோடோப்ஸ்ன்னு வந்து கண்டுபிடிச்சி அந்த ஐசோடோப்ஸினுடைய அரை நாள் அரை ஆயுட்காலத்தை வந்து கண்டுபிடிச்சி அந்த அரை ஆயுட்காலம் இத்தனை அரை ஆயுட்காலம் குறைஞ்சிருக்குது, அதனால் வந்து இத்தனை வருஷங்கள் வந்து இது வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அக்யூரேட்டான வந்து போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த ஆய்வினுடைய அறிக்கையே வந்து பல நூறு பக்கங்கள் வந்து வரும்.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து தான் வந்து சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து ஒரு லைன்லலாம் வந்து கொடுக்கறதில்ல. சயின்டிஃபிக் அப்ரோச்சுன்னு வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, ஏதோ ஒரு லைனில் எழுதிட்டு இதுதான் சயின்டிஃபிக் அப்ரோச் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்குறாங்க.
ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருவாங்கன்னு நான்லாம் நினச்சிட்டு இருக்கேன்.
அது மாதிரிலாம் வந்து இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை.
இதெல்லாம் ஐசோடோப்ஸை முதல்ல கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டம். அந்த பொருளில் ஐசோடோப்ஸ் இருக்கா, கார்பன் ஐசோடோப்ஸ் வந்து இருக்கா, ஐசோடோப் இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம்.
ம். ம்.
அந்த ஐசோடோப் கண்டுபிடிச்சி இதில் வந்து எவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருக்கு, டிகாய் ஆகிருக்கு, எத்தனை அரை ஆயுட்களும் குறைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து அதுக்குள்ளே உள்ள எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க.
ம். ம். சார், இப்போ ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி ஒன்று இருக்குது சார்.
ம்
உங்களை போன்ற வரலாற்று அறிஞர்கள், பல ஆய்வாளர்கள் ஆய்வுகளை முழுக்க தமிழ்நாட்டில் தான் நடத்துகிறீங்க.
ம்
அரிக்கமேடாக இருக்கலாம், கொடுமணலாக இருக்கலாம், கீழடியாக இருக்கலாம், ஆதிச்சநல்லூராக இருக்கலாம், இப்படி பல இடங்கள்ல ஆய்வுகள் நடக்குது. இன்னும் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டிய இடமும் நிறைய இருக்குது, கொற்கை போன்ற இடங்கள்ல இருக்குது.
ஆமாம்.
இந்த ஆய்வுகள் எல்லாமே தமிழர்கள், தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் வசிக்கிறார்கள் அப்படின்றதுனால தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்குது. ஜான் மார்ஷல் போன்ற அறிஞர்கள், அவருக்கு நூற்றாண்டாக நாம் கொண்டாடி இருக்கோம், அவருக்கு சிலையை முதலமைச்சர் திறந்து வச்சிருக்கிறாரு. அவர் ஏன் போய் ஆய்வை வந்து வட இந்தியாவில் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் ஏன் நடத்த வேண்டிய தேவை என்ன வந்தது?
இல்லை, ஜான் மார்ஷல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் அவர் வந்து பதவிக்கு வந்து வராரு.
ம்.
கர்சன் பிரபு வந்து அவரை வந்து கொண்டு வராங்க.
ம்.
ஏஎஸ்ஐனுடைய டைரக்டர் ஜெனரலாக வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்த உடனே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலையும் அவர் வந்து ஏஎஸ்ஐனுடைய இதுவாக வந்து இருக்காங்க. அவர் வந்து ஆய்வுகள் வந்து அகழாய்வுகள் வந்து செய்யும்பொழுது ஆரம்ப கட்டத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அமராவதியில் வந்து எது ஏற்கனவே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா அமராவதி இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ஆமாம் ஆந்திராவில் அமராவதியில் தான் வந்து மெக்கன்சி அப்படின்றவர் வந்து முத முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஒரு சிதிலமடைந்த புத்த ஸ்தூபிகளையும் விகாரங்களையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
ஆந்திரா. ம்.
அப்படி கண்டுபிடிக்கும்போது இது ஏதோ மறைந்து த இந்தியாவிலே முத முதல்ல கண்டுபிடிச்சது அது. அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ரயில்வே ட்ராக் வந்து போகிற இடத்துல வந்து நம்ம அரப்பா மொகஞ்சதாரோவில் ரயில்வே ட்ராக் போடும்போது அங்கே ஒரு நிறைய செங்கற்கள் வந்து இருக்குது, ரொம்ப கடினமான செங்கற்கள் இருக்குது, ரயில்வே ரயில்வே தண்டவாளத்துக்குள்ளே வைக்கிற மாதிரியான செங்கற்களே வந்து இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து ஆய்வு பண்ணுறாங்க.
கிடைக்குது.
அதை வந்து ஆய்வு பண்ணிவிட்டு அங்கே வந்து எல்லா ஆய்வும் எடுத்து அதை வந்து அகழாய்வு வந்து செய்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்தே அகழாய்வுகளை வந்து இங்கே புத்த புனித ஸ்தலங்கள்லாம் வந்து எடுக்கிறார். எடுத்து இது புத்த புனித ஸ்தலங்கள்னு ஆவணப்படுத்துகிறார். இன்னும் ரொம்ப இதுவாக சொல்கிறதுன்னா, நம்ம சாஞ்சி ஸ்தூபி இருக்குது இல்லைங்களா, பீகார் பீகார் I think பீகாரில் வந்து இருக்குது.
ம் ம்
அந்த பீகாரை சுற்றுற எண்பத்தி ஏழு வீடுகள் வந்து கட்டி வச்சிடுறாங்க.
ம்
அந்த ஸ்தூபிகளே ஸ்தூபிகளாக புத்த இதுவே வந்து இல்லை. அதெல்லாம் வந்து அவர் தான் அந்த என்க்ரோச்மெண்ட்டெல்லாம் காலி பண்ணுறாரு. யார், ஜான் மார்ஷல் தான் வந்து எல்லாத்தையும் வாழ வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் வெளியேற்றி ஒரு உண்மையான அந்த சாஞ்சி ஸ்தூப இதை வந்து நம்ம அதை வந்து ரெடியாக கரெக்டாக வந்து வைக்கிறார். அதுக்கு முன்னாடி அங்கே மொஹஞ்சதாரோவில் வந்து பார்த்த உடனே மொஹஞ்சதாரோவில் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இது வந்து புத்தர் சம்மந்தப்பட்ட வாழிடமாக தான் வந்து இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து அவர் வந்து நினைக்கிறார். ஆனால் நிலம எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு, அதாவது ஹாரப்பாவும் சரி மொஹஞ்சதாரோவும் சரி ரெண்டு இடங்களில் அகழாய்வு செஞ்சது அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து வைக்கிறாங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது ரெண்டும் நானூறு கிலோமீட்டருக்கு இடைவெளியில் இருக்குது.
ம்
எடுத்து வைக்கும் பொழுது இதில் இருக்கிற பொருட்கள் இதில் இருக்கிற பொருட்களை எடுத்துகிட்டு வந்து கம்பேர் பண்ணுறாங்க.
ம்
இது வந்து ஓ ஓடுகள் வந்து எப்படி இருக்குது, இதில் வந்து களிமண் இதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து எப்படி இருக்குது, சுட்ட செங்கல்கான பொருட்கள்லாம் வந்து எப்படி இருக்குது, அங்கே கிடைச்ச சுடுமண் பொம்மைகள் வந்து எப்படி இருக்குது, அதே போல் சீல் வந்து எப்படி இருக்குது, அந்த எந்த லேயரில் வந்து கிடச்சிருக்கு, இதெல்லாம் வந்து அவங்க பார்க்கும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது இங்கே கடவுள் வந்து எந்த கடவுளும் வந்து இங்கே வந்து இல்லை. ஏன்னா இது வேத நாகரிகத்தை சார்ந்ததுன்னு கூட ஒரு சிலர் வந்து டிஃபைன் பண்ணுறதுக்கு பார்த்தாங்க.
ம்
அங்கே வந்து எந்த கடவுளுக்கும் சொந்தமானது இல்லை, இங்கே இது வந்து புத்த விகாரமும் இல்லை, இது வேறு மாதிரியான ஒரு புதிய நாகரிகம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு வேறொரு காரணமும் இருக்குது. அவர் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது இந்த அவர் ட்ரைனிங் வந்து போகிறாரு. இன்றைக்கி பாரு இன்டர்ன்ஷிப் வந்து போகிறார், ஒன் இயர் போகிறாரு. அது எங்கே போகிறாருன்னா எகிப்துக்கு வந்து போகிறார். மெசொப்பொட்டோமியாவுக்கும் எகிப்துக்கும் வந்து அவர் அகழாய்வுக்கு வந்து போகிறார்.
ம்
அங்கே வந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் வைத்து கொண்டு பார்க்கும்போது அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ் வந்து அங்கே பண்ணுறாங்க.
ம்
ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்குமான அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ் பண்ணி தான் அவங்க வந்து இது ஒரு புது வகையான நாகரிகம்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. அங்கே ட்ரெயின் ஆகிட்டு இங்கே வந்த உடனே இதுவும் வந்து ஒரு புது வகையான இதை சேர்ந்தது தான், காலகட்டத்தை சேர்ந்தது தான் அப்படின்னு பா அப்படின்னு பார்த்துட்டு வேதங்களை வந்து கம்பேர் பண்ணுறார். வேதங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது வேதத்தில் இருக்கிற எந்த நகரமும் அதில் இல்லை, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற தாவரங்கள் அதில் இல்லை, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விலங்கினங்கள் வந்து அங்கே அதில் வந்து இல்லை, அந்த கடவுள்களும் வந்து அங்கே வந்து இல்லை.
இல்லை, அந்த சாயலே இல்லை. ம்
அப்படின்னும் போது இது வேதத்திற்கு முற்பட்ட ஒரு காலம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம்
இது ஒரு புதிய ஒரு நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லஸ்ட்ரேட் வீக்லியில் இதில் இங்கிலாந்தில் போயிட்டு அவர் வந்து டிக்ளேர் பண்ணுறார் டிக்ளேர் பண்ணுறார் ஒரு வேளை இது வந்து திராவிட நாகரிகமாக இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறார்.
ம் ம் டிக்ளேர் பண்ணுறாரு அப்படின்றாரு. ஜான் மார்ஷல் நமக்கு வந்து மொஹஞ்சதாரோ ஹரப்பா ஆய்வுகளை கொடுக்குறாரு. அப்புறம் இப்போ கீழடி ஆய்வுகள் நடக்குது, தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு ஆய்வுகள் நடந்திருக்கு. இது வந்து திராவிட நாகரிகம், தமிழர் நாகரிகம் அப்படிங்கிற அளவில் நம்மளுக்கு ஒரு நீண்ட பாரம்பரியமும் நீண்ட வாழ்க்கை முறையும் முதிர்ந்த பண்பாட்டு கூறுகளோட நம்ம மக்கள் இருந்திருக்காங்க அப்படின்றது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு சார். ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை நிராகரிக்கிறாங்க. அது ஏதோ ஒரு ஜாதியின் அடிப்படையில் குறிப்பிட்ட ஒரு இனத்துக்கு ஆதரவாக இதையெல்லாம் நிராகரிக்கிறாங்க. சரி, ஆரியர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆரியர்கள் சார்ந்த தொல்லியல் ஆய்வுகள் இந்தியாவில் நடந்திருக்குதா? ஆரியர்கள் சாய்ந்த சார்ந்த ஏதாவது ஒரு ஆதாரங்கள், அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் அவங்கள்ட்ட இருக்குதா?
ஆரியர்கள் அப்படின்னு சொன்னால் சமஸ்கிருதமும் சமஸ்கிருதமும் ஆமாம், சமஸ்கிருதமும் அது மாதிரி என்ன எதனா இருக்கா?
ஆமாம், சமஸ்கிருதம் அவங்களோட தாய்மொழி. தமிழில் சமஸ்கிருதத்தில் இருந்து தானே தமிழ் வந்ததுன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம். இப்போ என்னென்னா, ஒரு இரண்டு இடங்களில் வந்து அவங்க அகழாய்வுகள் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க.
ம்
ஒன்று எங்கே அப்படின்னு சொன்னால் ராக்கிகடி அப்படின்ற இடம் ஹரியானாவில்.
ம்
இன்னொரு இடம் வந்து எங்கன்னா இங்கே உத்திரமேரூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து இருக்குது.
ம்
அந்த ரெண்டு இடத்து சோழர்கள் காலத்தில் இருந்த அந்த உத்திரமேரூர் ரெண்டு இடத்துல வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ராக்கிகடியில் வந்து அவங்க செய்யும் பொழுது என்னென்னா, அவங்க டிஎன்ஏ வந்து முறைகளில் அங்கே ஏதாவது இருக்கா, அகழாய்வுகள் சைட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து எதுவும் இல்லை.
ம்
ராக்கிகடியில் அகழாய்வு செஞ்சுருக்காங்க. அங்கே அகழாய்வில் வந்து அந்த இறந்து போன உடல்கள்ல இருந்து எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து பண்ணும் பொழுது அதில் ஆரிய திராவிட கலப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக வந்து அவங்க கண்டு அவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்
இப்போ விஷயம் வந்து என்ன என்ன செ அதில் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு டிஎன்ஏ ஒரு இறந்து போன ஒரு இடம் ஒரு உடலிலிருந்து எலும்பு கூடுகளை எடுத்து வந்து செய்யும் பொழுது அதுக்கு நான்கு ஐந்து கோடி ரூபாய் ஆகுது.
ம்
இதுவரையிலும் இந்தியாவில் அவங்க எடுத்து செஞ்சு ஆரியர்கள் என்று நிரூபிக்கிறதுக்காக எடுத்து செஞ்சது வந்து ஒரே ஒரு உடலை தான் வந்து எடுத்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு கொடுத்து செஞ்சுருக்காங்க.
ஏன் ஒன்று தான் கிடச்சிருக்கும்.
நிறைய கிடைச்சிருக்கு. அதே இடத்துல முப்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு.
சரி சரி.
அந்த முப்பத்தி நான்கு எலும்புக்கூடுகளில் வந்து டெக்கான் ப பல்கலைக்கழகத்தில் இருந்து போன பேராசிரியர் வந்து அதை வந்து எடுத்து வந்து செய்கிறாரு. அவருக்கு நான் ஐந்து கோடி ரூபாய் தராங்க. அந்த ஐந்து கோடி ரூபாயில் வந்து அவர் வந்து செஞ்சு ஒரே ஒரு எலும்பு கூட தான் எடுத்து செஞ்சு அவர் வந்து இது இந்தோ திராவிட கலப்பு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போது நாங்கள் வந்து ரொம்ப முன்னோடியாக நாங்கள் இருந்தவங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து உத்திரமேரூரில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து சமஸ்கிருதம் வந்து இருந்தது சோழர்களினுடைய காலகட்டத்தில். இங்கே வந்து சம அங்கே அகழாய்வு செஞ்சாங்களான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் உத்திரமேரூரில் வந்து செஞ்சாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து சமஸ்கிருத வந்து தோன்றினத்துக்கான இடங்கள் வந்து இங்கே
சமஸ்கிருத கல்வெட்டுகள் இருக்கா?
சமஸ்கிருத கல்வெட்டுகள் இருக்குது இருக்குது நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்குது.
ம்
அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலையும் நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்குது, வடநாட்டிலையும் வந்து ஆ இருக்குது.
ம் அது சோழர்களோட பீரியடாக தான் இருக்கும்.
நிறைய கல்வெட்டுகள் வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து அவ்வளோ தமிழுக்கு இருக்கிற கல்வெட்டுகள் அளவுக்கு வந்து கிடையாது கிடையாது.
கிடையாது.
ஏன்னா கல்வெட்டுக்களில் வந்து பார்த்திங்கன்னா கி கிமு ரெண்டாம் நூற்றாண்டு வரையிலையும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் சமஸ்கிருத கல்வெட்டுக்கள்லாம் வந்து ஆறாம் கிபி ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி தான் வந்து கிடைக்கிது.
ம்
அதில் தான் அவங்க ஹிஸ்ட்ரியை எழுதி வச்சிரு, அதை ஹிஸ்ட்ரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க வந்து எழுதுகிறாங்க.
ம்
அந்த இன்னொரு எண்ணிக்கை வந்து சொல்கிறேன் என்னென்னா, கல்வெட்டுக்கள்லேயே வந்து இன்றைக்கி ஒரு லட்சம் கல்வெட்டுக்கள் இருக்குது தமிழ் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க வந்து.
தமிழுக்கு. ம்
அந்த ஒரு லட்சம் கல்வெட்டுக்களில் தமிழில் வந்து இருக்கிற கல்வெட்டுக்கள் வந்து அறுபதாயிரம் கல்வெட்டுக்கள் இருக்குது.
ம்
அதுக்கு தமிழ் கல்வெட்டுக்கள் பா பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே பெ பெரிய பெரிய கல்வெட்டுக்கள், இந்த அறை முழுக்க ஒரே கல்வெட்டு தான் பேர் வைப்பாங்க. ஆனால் சமஸ்கிருத கல்வெட்டுக்கள் பத்தாயிரம் கல்வெட்டுக்கள் இருக்குது. ரெண்டு லைன் எழுதி வச்சுப்பாங்க, அது ஒரு கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. நாலு லைன் எழுதி வச்சுருப்பாங்க, அது ஒரு கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒன்று ரெண்டுன்னு எண்ணிக்கை அவங்களுக்கு வந்து வரும்.
ம்
தமிழ் கல்வெட்டுக்கள் வந்து ஒரு கோயில் முழுக்க எழுதி வச்சுருப்பாங்க, ஒரு கல்வெட்டு தான் வந்து அவங்க எண்ணிக்கையில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான சில பொருட்களும் வந்து இங்கே வந்து இருக்குது.
சரி.
ஆனால் என்னென்னா எழுத்து எழுத்து அப்படின்னும் போது தமிழ்நாடு முழுக்க எழுத்துக்களாகவே வந்து இருந்திருக்கு.
ம்
படிப்பு படிப்பு எழுத்து எழுத்து அப்படின்ற அந்த எழுத்தோடையே வந்து இந்த மனிதன், இந்த தமிழ்நாட்டில் இருந்த மனிதர்கள் வந்து புழங்கியிருக்காங்க.
தொல்லியல் துறை இயக்குநராக இருந்தவர் நாகசாமி அவர்கள். அவர் வந்து இந்த கார்பன் டேட்டிங் முறைகள் நம்பத்தகுந்ததல்ல அப்படின்றத ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதே கருத்தை இந்த கீழடி ஆய்வுகளை ஏற்றுக்கொள்ளாத ஒரு தரப்பினர் வந்து கார்பன் டேட்டிங் வந்து நம்பத்தகுந்ததல்ல அப்படின்ற கருத்தை பிடிச்சிட்டு அதை ஆர்கியூ பண்ணுறாங்க. நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா அவர் ஒரு தொல்லியல் ஆய்வாளராக இயக்குநராகவே இங்கே தமிழ்நாட்டில் இருந்தார்.
தொல்லியல் ஆய்வாளர் அதே போல் வந்து நாகசாமி அவர்கள்
அவரோட தலைமையில் தான் அரிக்கமேடு ஆய்வுகளும் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
கொற்கை கொற்கையினுடைய ஆய்வுகள் வந்து நடந்தது.
ம்
கொற்கையினுடைய ஆய்வுகளில் அவர் கார்பன் டேட்டிங் கொடுக்குறாரு.
ம்
கார்பன் டேட்டிங் கொடுத்து அது வந்து கிமு எட்டாம் நூற்றாண்டுன்னு வருது. கிமு எட்டாம் நூற்றாண்டு கொற்கை துறைமுகத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வருதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ரிசல்ட் கொடுக்குறார். ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டை வந்து அவர் வந்து எழுத வேலையில் வந்து இருக்கும்போது ஆணையாளராக அவர் வந்து இருக்கும் பொழுது, ஆமாம் கொற்கை வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்ததுன்னு அவர் புத்தகமெல்லாம் எழுதி அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கிட்ட வந்து அவர் பாராட்டுதல்கள்லாம் வந்து பெறுறார். அப்புறமா வந்து என்ன பண்ணுறாருன்னா ரிட்டையர் ஆயிடுறார்.
ம்
ரிட்டையர் ஆகிட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் வந்து வேறு மாதிரி வந்து நடந்துக்கிறார். எப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு கார்பன் தான் வந்து எடுத்து கொற்கையில் வந்து செஞ்சோம், அதனால் கொற்கையில் இருக்கிற அந்த டேட்டிங்கை வந்து ஒத்துக்க முடியாது. டேட்டு மேலேயும் தமிழினுடைய முதுமை ஓய்வு பெற்ற பிறகு வந்து ஆமாம் ஓய்வு பெற்ற பிறகு வந்து அவர் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி வந்து கொற்கையில் ஒரே ஒரு கார்பன் தான் எடுத்தோம், அதை ஏற்றுக்க முடியாது, ஒரு கார்பன் டேட்டிங்கை வச்சுக்கிட்டெல்லாம் நம்ம வந்து காலத்தை வந்து சொல்ல முடியாது.
ம் அதாவது ஓய்வு பெற்ற பிறகு சொல்கிறாரு, இதுக்கு ஆளுநராகவே போயிருக்கலாம் அவர்.
இன்றைக்கி இருபத்தி மூணு கா கார்பனை வச்சுக்கிட்டே நீங்கள் ஒத்துக்க முடியாதுன்றாங்க, ஒரு கார்பன் டேட்டிங்கை வச்சுக்கிட்டே நாங்கள்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், வேதங்களில் வந்து திருக்குறளினுடைய கருத்துக்கள் வந்து வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து எழுதி காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து அவர் அவர் அவரை வச்சுட்டு அந்த புத்தகத்தை வெளியிடுறார்.
ம்
வெளியிட்டுட்ட உடனே அவர் வந்து அங்கே அதுக்கு அதுக்கு அவருக்கு கிடைக்கிற வெகுமதி வந்து என்னென்னா பத்மஸ்ரீ பட்டம் வந்து கிடைக்குது. பத்மஸ்ரீ பட்டம் வந்து கிடைச்ச உடனே நான் செய்த ஆய்வுகள் கூட வந்து சரியில்லைன்னு வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பின்னாடி வந்து நான் செய்த ஆய்வுகள் சரியில்லைன்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார்.
ம்
பத்து நாளில் வந்து நான் செய்த ஆய்வுகள் இப்படி தான் சொல்கிற அமர்நாத் ராமகிருஷ்ணா போன்றவர்களும் இங்கே வந்து இருக்கிறாங்க.
ம்
நான் வந்து நீங்கள் மறுத்து சொன்னதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒருவேளை மறுத்து சொல்லதை ஏற்றுக்கொள்வேன்னா இன்னைக்கு அமர்நாத்துக்கு என்ன மாதிரி பதவிகள் வந்து கிடைச்சிருக்குன்னு பாருங்கள்.
ம்
மருத்துவ பத்து வருஷம் பொறுத்து சொன்னவருக்கு வந்து உடனே பத்மஸ்ரீ பட்டம் வந்து கிடைக்குது. இந்த நாட்டில் தான் நம்ம வந்து இருக்கோம்.
என் என் ஆய்வுகள் சரியில்லை அப்படின்னா அவரோட தொழிலில் அவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
யாரோட தொழிலில்
நாகசாமி.
இப்படிப்பட்டவர்கள் தான் வரலாற்றை கட்டமைத்திருக்கிறார்கள். அவர் சங்க காலத்தை கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு மேலே இல்லவே இல்லை அப்படின்றது தான் அவர் அவர் சொல்கிறது. அப்போ கொற்கையில் கார்பன் டேட்டிங் வந்து எட்டாம் நூற்றாண்டுன்னு சொன்னால், எட்டாம் நூற்றாண்டில் கொற்கைகளை வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னால், அப்போ அங்கே மனிதன் வந்து எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி வந்து கொற்கையில் இருந்திருப்பான்?
ம் ம்
Plus or minus five hundred years எல்லாம் ஜென்ரலாக வந்து எல்லாரும் சொல்கிறது வந்து சொல்கிறது. அப்போது ஆயிரத்தி முந்நூறு வருஷம் போகுது. அப்போ சங்க காலம் என்பது கொற்கையை வந்து பற்றி சங்க காலத்தில் பாடியிருக்காங்க.
ம்
அப்போது கிமு ஆயிரத்தி முந்நூறு வருஷம், இன்றையிலிருந்து மூவாயிரத்தி முந்நூறு வருஷம்னு போயிடும். அப்போது நம்ம ஏற்கனவே வந்து இதே நாகசாமி போன்றவர்களும் அவர்களுடைய முன்னோடிகளும் முந்நூறு டு முந்நூறுன்னு சொல்கிற அந்த கான்செப்ட் உடஞ்சிரும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இன்னும் நிறைய அவர் வந்து அப்பயோ அவருக்கு புரிஞ்சிருச்சு நிறைய விஷயங்கள் வந்து இது சொன்னால் வரலாற்றை மாற்றி எழுதணும், தமிழ்நாட்டில் தான் வரலாற்று தோன்றியதுன்னெல்லாம் வந்து சொல்லணும், அதனால் நாம் வந்து இல்லைன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தில் இருந்தான் தமிழ் தோன்றியதுன்ற கா விஷயமெல்லாம் அவர் சொல்லிட்டு போகிறார்.
சரி. keezhadi ஆய்வு இயக்குனர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை கிரேட்டர் நொய்டாவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க ஒன்றிய அரசு. அந்த அறிக்கையின் நிலை என்ன? அவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, நம்மளுக்கு இதில் என்ன விதமான பின்விளைவுகளை உருவாக்கும்?
அமர்நாத்தினுடைய அறிக்கைகளை எப்படி வந்து இவர்களே வந்து இப்போ வந்து நொய்டாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, இங்கே வந்து இவர்களே வந்து திருத்தம் செய்து அதை வந்து எல்லாத்தையும் கண்டம் பண்ணி எல்லாத்தையும் அந்த காலத்தை எல்லாம் வந்து அடிச்சுட்டு இதுதான் அப்படின்னு வந்து அவங்க ஒரு வேளை சமர்ப்பிக்கலாம் சமர்ப்பிக்கலாம் அப்படி சமர்ப்பித்து உங்கள் காலம் வந்து இவ்வளோ தான், உங்களுக்கு வரலாறு வந்து இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்து வரலாறு இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்லலாம்.
ம்
இந்த வித்தியாசத்தினுடைய அடிப்படையில் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து கீழடியில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழடியிலே வந்து நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் கீழே அஞ்சாவது லேயர், ஆறாவது லேயர், ஏழாவது லேயரில் கரெக்டாக அந்த இரும்பு பொருட்கள், பழைய கற் புதிய கற்காலம், நடுகற்காலம், பழைய கற்காலம் என்ற அந்த சீக்வன்ஸ் வந்து வருது. அங்கே கார்பன் வந்து கிடைக்கல. அங்கே கார்பன் எல்லாம் கிடைச்சிருந்தா அங்கேயே வந்து கீழடியிலே வந்து இன்னும் எவ்வளோ காலம் வந்து காலக்கணக்கை வந்து அங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த காலக்கணக்கை கண்டுபிடிக்கும் போது முதலமைச்சர் வந்து டிக்ளரேஷன் ஆஃப் அயன் ஏஜ் சொன்னார் இல்லைங்களா, அதாவது இன்றையிலிருந்து அஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வருடம், மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பிசி அந்த வருடம் வந்து இங்கேயும் கிடைத்திருக்கும். அதுதான் வந்து ஒரு சில அந்த பழைய கற்காலத்தை வந்து கீழடியில் ப பழைய கற்காலத்தினுடைய மெட்டீரியல்ஸ் வந்து கிடைக்கிறத வந்து வச்சு சொல்லும் பொழுது இது இருபதாயிரம் வருஷம் கூட போகலான்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இது ஆய்வுக்கு உட்படுத்தி வரலாற்று ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பணிகளை வந்து அங்கே செய்யணும்.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆதாரபூர்வமாகவும் தரவுகளோடையும் ரொம்ப விரிவாக வந்து பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.